ஆ, இந்த பக்கம் போனோடனே பிஸ்கெட்டை சாப்பிட்ருக்க. உனக்கு என்ன அவ்வளோ வீம்புன்றேன். ஆ, உனக்கு என்ன அவ்வளோ வீம்பு? சொல்லு சொல்லு. ஏன் இப்- ஏன் இப்- ஏன் இப்படி சுடு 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 மூஞ்சி மாதிரி ஏன் இருக்க? ஆ, ம், கூட கூட பேசாத பேசாத, வாயாடாத வாயாடாத. ஆமாம், ரொம்ப ப்ரிஸ்டேஜ் ப்ரிஸ்டேஜ் பார்க்குறிய. ஆ, மூஞ்ச சிரிச்ச மாதிரி வச்சுக்க மாட்டியா? இந்த பக்கம் போனோடனே பிஸ்கெட்டெல்லாம் நொறுக்கி தள்ளி இருக்கியே. அவ்வளோ அவ்வளோ ப்ரிஸ்டேஜ் பார்க்குற. நைட்டுக்கு எப்படி கொய்யாப்பழம் கேட்பேன்னு நான் பார்க்க மாட்டேன். நாங்கள் மட்டும் வச்சு கட் பண்ணி சாப்பிடுவோம், உனக்கு தரவே மாட்டோம் கொய்யாப்பழம். போ. அப்போ என்ன பண்ணுவேன்? அப்போ என்ன பண்ணுவேன்? பவு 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 கிச்சு கிச்சு முட்டுற இரு. அம்மா கிச்சு கிச்சு முட்டுட்டோ. ம், கூட கூட பேசுகிற, கூட கூட வாயாடுது. கேமராவை ஆஃப் பண்ணிட்டு பேசுனா கூட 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 கத்தி பேசி வாயாடுற. கேமராவை ஆன் பண்ணிட்டா தெரியுது உனக்கு, கேமரா ஆன் பண்ணிட்டாங்க அப்படின்னு அப்படியே வாயை மூடிக்கிறது, ஊமை கொட்டா மாதிரி நிற்கிறது. மொக்கர கட்டையை பாரு. பூனையை வர சொல்கிற இரு. மியா மியா வந்து உன்னை பிடிச்சிட்டு போட்டோம். சரியான சுடு மூஞ்சி. உன் பேச்சு கா. நான் இனிமேல் உங்ககிட்ட பேச மாட்டேன். கா கா. ஆமாம்.